காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காலையிலே ஃப்ரெஷ்ஷாக உயிர் மீனாக வந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கழுவி வச்சாச்சு, க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி இந்த குழம்பு தான். மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டேன். மீன் குழம்பு எப்போவுமே கெண்டை மீன் குழம்புக்கு வந்து இது போல் மசாலா ரெடி பண்ணி குழம்பு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாட்டு மீனில் வந்து அந்த ஒரு ஸ்மெல் ஒன்று வரும், அதெல்லாம் இருக்காது பார்த்துக்கோங்க. என்னென்னா அதுக்கான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, சோம்பு, சீரகம், மிளகு கால் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல் போட்டுக்கோங்க. தேங்காய் தேவையான அளவு போட்டாலும் போடலாம், போடாட்டியும் இல்லை, உங்களோட விருப்பம். நான் கொஞ்சம் போடுவேன். இது எல்லாமே எண்ணெயில் விட்டு நல்லா வதக்கி இதை அரைச்சி வச்சுருக்கோம். இதுதான் இன்றைக்கி குழம்பு மசாலா. இங்கே குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் எப்போவும் மண் சட்டியில் தான் குழம்பு வைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் மீன் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் மீன் நிறையா இருக்கிறதுனால இன்றைக்கி மண் சட்டியில் குழம்பு வைக்கலை. ஏன்னா மீன் போட்டு தாராளமாக குழம்பு கொதிக்கணும்ல, கொதி வரணும்ல. அதனால் இன்றைக்கி சும்மா சாதா சட்டியிலே வச்சுட்டேன் உறவுகளே. நான் வெங்காயமும் நிறையா போட்டு வதக்க மாட்டேன். ஏன்னா அது வதக்கி அரைச்சிட்றல மசாலா, அதே டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக தான் போடுவோம். பசங்க எல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. அதனால் கொஞ்சமாக லைட்டாக தான் வெங்காயம் போட்டு தாளிப்பு கொடுப்பேன். ஓகேவா? அது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயம் வதங்கினோன்னா அந்த அரைச்ச மசாலா இருக்குல்ல, அதை போட்டு வதக்கலாம். மசாலா இருக்குல்ல, அரைச்ச மசாலாவை போட்டுக்கோங்க. இந்த மசாலா எப்போவுமே அரைச்சி போட்டோம்னு வச்சுக்கோங்க, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, பார்க்கவே நல்லா இருக்கும். நான் எப்போவுமே மீன் குழம்புனாலே அரைச்சி தான் போடுவேன், அரைச்சி போடாமல் இருக்க மாட்டேன். இது நல்லா வதக்கி, இந்த மசாலா ஏற்கனவே வதக்கின மசாலா தானே, வதக்கி தானே அரைப்போம். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இது போல் செஞ்சு பாருங்கள் உறவுகளே, இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள். எந்த குழம்பா இருந்தாலுமே இது மாதிரி செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். லாஸ்ட்டாக குழம்பு எப்படி, டேஸ்ட் எப்படி இருக்குது, கலர் எப்படி இருக்குது, அது மட்டும் பாருங்கள். குழம்பு ரெடி பண்ணி தாளித்து ஊற்றியாச்சு பாருங்க. கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் ஒரு மூடி போட்டு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள் குழம்பு. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் மீன், அதுக்கப்புறம் போடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மீனை போட்டுடலாம். மீன் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதி வந்தால் கூட போதும், நல்லா சரியாயிடும். சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும்.
இன்றைக்கி வந்து மண் சட்டியில் குழம்பு வைக்கலை, ஏன்னா மீன் நிறையா இருக்குது பாருங்கள். மீன் நிறையா இருக்கிறதுனால உங்களுக்கு ஃப்ரெஷ் மீன் குழம்பு வச்சாலே ஒரு டேஸ்ட்டு தான். ஓகே உறவுகளே, நீங்களும் இது போல் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நானாக உங்களுக்கு ஃபுல் video போடலை. ஃபுல் video போட்டாலும் நீங்கள் அது போல் செஞ்சு பார்ப்பீங்க. நான் இன்னொரு நாளைக்கு மீன் குழம்பு வைக்கையில் உங்களுக்கு அந்த அளவு, என்னென்ன மசால், எப்படி எப்படி அரைக்கிறேன் எல்லாமே லென்த்தாக ஒரு video ஒன்று எடுத்து போடுறேன். என்னோடய சேனலை subscribe பண்ணுங்கள் உறவுகளே. பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க உறவுகளே. மீன் கொதி வந்தோடனே இறக்கிடலாம், அவ்வளோதான். இந்த நாட்டு மீன் வந்து எப்போவுமே அந்த ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கணும்னா சோம்பு, தேங்காய், பூண்டு இது மூணும் அரைச்சி ஊற்றுங்க. அரைச்சி ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த போல் மீனெல்லாம் வந்து அந்த ஸ்மெல்லு இருக்காது, வயிறு கெட்டு போகாது. சில பேருக்கு மீன் சாப்பிட்டா வயிறு சேரலை அப்படி இப்படிம்பாங்க. அவங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் அது போல் அரைச்சி போட்டு வச்சு பாருங்கள். குழம்பு நல்லா வாடையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும். ஓகே உறவுகளே, என்னோடய video பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். மீண்டும் இன்னொரு video, இன்னொரு குழம்பு ஏதாவது ரெடி பண்ணி அதில் சந்திக்கலாம் உறவுகளே.